ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர், டெல்லியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார். அந்த விசாரணையின் போது இப்போ டெல்லி ஹைகோர்ட் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்கு. அதில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறதாவது, இந்த கட்சியானது தேசிய நலனை விட அரசியல் நலத்தையே அதிகமாக இது வந்து செயல்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அந்த ஜட்ஜு பேசிய பேச்செல்லாம் பார்த்தா நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படிம்பாங்க, தூக்கிலே தொங்கணும். அது மாதிரி தான் அவங்க பேற்று பேசியிருக்கக்கூடிய பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் சொல்கிறதான்னு தெரியல, ஆனால் நாங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு நிர்பந்தத்திற்கு நீங்கள் தள்ளியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பல விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை, அது குறிப்பாக மோடி அவர்களை கிண்டல் பண்ணி சொன்னது, யோக்கியம் வரான் சொம்பெடுத்து உள்ளவைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க அப்படின்னு. அவர் பழமொழிகளையே பழமொழியையே பலமுறை மாற்றி மாற்றி சொன்னவர். இப்போ இந்த இதை அவர் சொன்னார். இப்போ அந்த யோக்கியன் அப்படிங்கிறப்ப நமக்கு கண்ணு முன்னால் வர்றது தான் அந்த அரவிந்த் கெஜ்ரிவால். ஒரு ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் நியூஸ் சேனலில் ரெகுலராக ஒரு டிபேட், ஏதாவது இந்த ஒம்பது மணிக்கு ப்ரைம் டைம் டிபேட் நடக்கும். அதில் ஒரு ஆளாக வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவார். இந்த ஆக்டிவிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இங்கே, இந்த பியூஷ் மனுஷ் பூ உலகின் நண்பர்கள், இது மாதிரி நாங்கள் வந்து என்விரான்மெண்டலில் நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம் அப்படி அப்படின்னு, இது மாதிரி நான் ஊழலை ஒழிக்க பிறந்தவன் அப்படின்னு சொல்லி ஆர்டிஐ ஆர்டிஐயின் மூலம் நான் பல தகவல்களை திரட்டியிருக்கிறேன், அரசில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்டிஐ ஆர்டிஐ ஆக்டிவிஸ்டாக ஒவ்வொரு நியூஸ் சேனல்லையும் ப்ரைம் டைமில் ஏதோ ஒரு கலந்து கொண்டு இருப்பார். பிறகு இந்த ஊழலுக்கான மருந்தே அரவிந்த் கெஜ்ரிவால் தான், அதற்கு எதிராக இவர் செயல்படக்கூடிய மிக தீவிரமாக செயல்படக்கூடிய ஒரு மனிதர் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. அதே நேரத்தில் சேர்ந்து வந்த பொழுது அண்ணா ஹசாரே அவர் ஊழலுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். அந்த போராட்டத்தில் அவர் சைக்கிள் கேப்பில் உள்ளே நுழைஞ்சு அதை ஹைஜாக் பண்ணி அவர் தனக்கு சுற்றி ஒரு பெரிய ஒரு படைபலத்தை ஏற்படுத்தி கொண்டார். அண்ணா ஹசாரேக்காக கூடிய கூட்டம். பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அதில் இப்போ உங்களுக்கு தெரியுங்க, சகாயம் ஐஏஎஸ்ன்னு ஒருத்தர், அவரை வச்சுக்கிட்டு ஒரு ஃபேன் கிளப்பெல்லாம் ஆரம்பித்தாங்களே, அது மாதிரி இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரது செல்ஃப் எடுக்கலை, அது என்ன காரணமாக நமக்கு தெரில. பட் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து எப்பவும் சொல்லுவாங்க, அந்த இந்த பனியாக்கள் அப்படிம்பாங்க. அதாவது எப்படின்னா அவங்க வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் அவங்கள நோக்கி கொண்டு வந்திருக்கக்கூடிய கெப்பாசிட்டி கொண்டவர்கள்.
என்னென்னா, நீங்கள் காந்தி, அதான் அந்த அதுக்கு முன்னால் சுதந்திர போராட்டம் பெரிய லெவலில் முன்னெடுக்கப்பட்டது, தன்னெழுச்சியாக பல விஷயங்கள் நடந்தது, பல சுதந்திர போராட்ட வீரர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் காந்தியுடைய என்ட்ரி, அதற்கு பிறகு தன்னை சுற்றியே அந்த சுதந்திர போராட்டத்தை கொண்டக்கூடிய வசீகரிக்கக்கூடிய ஒரு தலைமை, அது வந்து திறமை ப்ளஸ் அதற்கான உழைப்பு எல்லாம் இருந்ததுங்கிறது ஒரு பக்கம். பாஜகவில் எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாங்க, வாஜ்பாய் போன்ற ஒரு டால் லீடர்லாம் இருந்தாங்க, அத்வானி இருந்தாங்க. இப்போ குஜராத்திலிருந்து தோன்றிய இப்போ நரேந்திர மோடியை சுற்றி அரசியலே அவரை சுற்றி தான் இயங்குகிறது அந்த கெப்பாசிட்டி. அதே போன்றதுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலும். இந்த ஊழலுக்கு எதிராகன்னு ஒரு ஆக்டிவிஸ்டாக, ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட்டு முதல்வராக முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு அரசியல் பரிணாமம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த அரசியல் இதில் காட்டினது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால். ஸோ அந்த சாமிங்கில் எல்லாருமே ஒரு ஆம் ஆத்மி, அதுக்கு பேர் வேற வச்சுருக்காங்க, சாதாரண மக்களுக்கான கட்சி ஆம் ஆத்மி அப்படின்னு அப்படி எல்லாம் கட்சி பேர்லாம் வச்சு இவங்களுடைய பிரைம், அதாவது மிக அடிப்படையான கொள்கை அப்படிங்கிறது என்னன்னா லோகயுக்தா, அதை வந்து கொண்டு வரணும். அதாவது எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும், ஆட்சியும் அதிகாரத்திலே அதிகாரம் செலுத்தக்கூடிய முதல்வராக இருந்தாலும் அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வந்தால் அவர் விசாரணை செய்யப்பட்டு அவரை சிறையில் தள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அடிப்படையாக இருந்தது. ஆனால் இவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைத்து சம்மன் அனுப்பிச்சு வந்து அப்பியர் ஆவியானா ஏழு தடவை சம்மன் அனுப்பிச்சு இவர் வரமாட்டேன்னார். அப்படிப்பட்டவர் தான். அதாவது இதை தான் சொல்கிறேன், யோக்கியம் வரா சொம்பெடுத்து உள்ளவங்கன்னு ஸ்டாலின் சொன்னார்ல.
சொம்பெடுத்து உள்ளவை.
ஏன்னா அவங்களாம் இப்போ ஃப்ரெண்டு. ஏன்னா இந்த வழக்கே என்னென்னா, ஸ்கூலில் பள்ளி பாட யூனிஃபார்ம் கிடைக்கல, ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ஸ் கிடைக்கல, ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்கில் கிடைச்சிருக்கணும், இப்போது வரை கிடைக்கல. அதற்கு கிடைக்காமல் அதை குட்டிச்சுவராக்கியது, அந்த நிர்வாகத்தை குட்டிச்சுவராக்கியது நீங்கள். உங்களுக்கு அதிகாரத்தின் மீது அதிகார பசி இருக்கிறதே தவிர இந்த சாதாரண அந்த குழந்தைகளுக்கு கல்வி போய் சேர வேண்டும், அவர்களுக்கு uniform, school books, note books, stationeries போய் சேர வேண்டும் என்ற அக்கறை இல்லை அப்படின்னு. ஆனால் இந்த அரசு தான் வந்து படோடமாக விளம்பரம் செய்தது, நாங்கள் வந்து டெல்லி மாடல் ஸ்கூலுங்கிறத அரசு ஸ்கூலையே நாங்கள் எப்படி மாற்றிருக்கிறோம் அப்படின்னு. அந்த ஸ்கூலை பார்த்துட்டு வந்து தான் இவர் உட்டாலாக்கடி அடித்ததை பார்க்குறோம். பல்லாவரத்தில் இது மாதிரி ஒரு மாடல் ஸ்கூலை, இது போல் எங்கே பார்த்தாலும் நாங்கள் மாடல் ஸ்கூலை கொண்டு வருவோம்னு இங்கேயும் உருட்டினாங்க. இவங்க இப்போ யாரை பார்த்து இவங்க உருட்டினாங்கன்னு தெரியும், உருட்டுறவரே இப்போ உள்ளே போயிருக்கிறார். அதுக்கப்புறம் அவங்க வந்து லிக்கர் ஸ்கேம், அதாவது சரக்கு, அந்த சரக்கு உற்பத்தியாளர்களிடம் காசு வாங்கி அவங்களுக்காக ஒரு பாலிசி, பிறகு அதை விற்கக்கூடிய இது அந்த இடத்துலையும் காசு, அப்புறம் பார் நடத்துறதுக்கு காசு. ஸோ இந்த சரக்குக்காக, அதாவது மக்களை குடிகாரர்களாக ஆக்க வேண்டும். அந்த குடிகாரனை ஆக்குறது அதை விற்கக்கூடியவன்ட்டையும் காசு வாங்கணும். அரசுட்டேருந்து அந்த விற்கக்கூடிய, அதாவது குடிகாரன் அவன்கிட்டேருந்து காசை பிடுங்குறோம், அதை விற்கக்கூடியவன்ட்டையும் காசை பிடிக்கணும். இது எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு போதாடான்னு இல்லை, இந்த அரசியல்வாதிகள் கீழே தான் பிடிக்கும். அதனால தான் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா உள்ளே இருக்கிறாரு. அப்புறம் பிஆர்எஸ், அப்போ டிஆர்எஸ் சந்திரசேகர் ராவ் தெலுங்கானா முதல்வருடைய பொண்ணு கவிதா, அவங்க மேலே கேஸ் நடந்தது, அந்த விஷயத்தை பார்க்குறோம்.
ஒன்று கவிதா.
இப்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலே இருக்கிறார். ஆப்பிள் ஃபோனில் தான் பல விஷயங்கள் இருக்குது, அதோடைய பாஸ்கோடு சொல்லியா அப்படின்னா இந்த யோக்கியன் சொல்ல மாட்டேங்கிறான். ஸோ இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது, அந்த ஆப்பிள் நிறுவனத்தினிடமே ரிக்வஸ்ட் வச்சுருக்கு. அவங்க அந்த ஆப்பிள் நிறுவனம் பல கண்டிஷன்லாம் சொல்லி, நாங்கள் இன்னொருத்தவங்க ப்ரைவேசியில் நாங்கள் இது பண்ண முடியாது, அந்த அக்ரிமெண்ட் படி தான் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம், அதை எப்படி நாங்கள் பண்ண முடியும், ப்ரீச் பண்ண முடியும் அப்படியெல்லாம் இப்போ இது போயிட்டுருக்கு. விரைவிலேயே இது நடந்து முடிந்துருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த சௌரவ் பரத்வாஜுங்கிறவர் தான் இதுக்கான அமைச்சர், அர்பன் டெவலப்மெண்ட் அவர் இருக்கார். அவருக்கு அவர் இதையும் பார்த்துக்கிறாரு. அவர்கிட்ட கேட்கும் பொழுது, இல்லை எங்கள் தலைவர் ஜெயிலில் இருக்கார், எப்படி இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்கள் யூனிஃபார்ம் கொடுக்க முடியும், அதாவது இதை காட்டி அவரை எப்படியாவது பெயிலில் கொண்டு வருவாங்களாம். அந்த ஆள் எந்த அளவுக்கு இருக்காருன்னா, அவருக்கு வந்து சுகர் இருக்குது, இன்சுலின் டிபெண்ட்டுங்கிறாங்க. அந்த மெடிக்கல் இதை காரணம் காட்டி ஜாமீனில் வெளிவருவதற்காக மாம்பழம் அதிகமாக சாப்பிட்றது, வர இவரை பார்க்க வரக்கூடிய, அதாவது சிறையில் இருக்கார், இவர் பார்க்க ஸ்வீட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஸ்வீட் சாப்பிட்றது, அதன் மூலம் தன்னுடைய சுகர் லெவல் அதிகமானால் இன்சுலின் டிபெண்ட், இந்த மெடிக்கல் இதை காட்டி நம்ம எப்படியாவது வெளியில் வரலான்னு. இப்போ உங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இல்லை, செந்தில் பாலாஜியும் இதையும் நீங்கள் அப்படியே மேட்ச் பண்ணலாம். இவர் எப்படி தன்னுடைய ஹெல்த் கிரவுண்டில் ஜாமீன் வாங்குறதுக்காக இவர் என்னென்னலாம் ட்ரை. இப்போ திராவிட மாடல் வந்து டெல்லி மாடலையே காப்பி அடிச்சிருக்கு. இல்லை இல்லை திராவிட மாடலே இப்போ டெல்லி மாடலே காப்பி அடிக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ கூட்டு களவாணிகளாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தான் யோக்கிய வேஷம் போட்டுக்கிட்டு அப்பழுக்கற்ற மோடியை பார்த்து பல கேள்விகள் கேட்கிறார்கள். நீங்கள் வந்து கார்ப்பரேட்டுக்கு உதவி பண்ணுறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் தங்களின் மீது வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு தைரியமாக இவர்களால் வந்து நான் குற்றமற்றவன் என்று சொல்வதற்கு ஒரு அருகதை இல்லாமல் இருக்கிறார்கள். பாருங்க, ஒத்த ஒரு பக்கம் குடிகாரனாக்குவதற்கான பாலிசியில் திருட்டுத்தனம், கல்வி கொடுக்கணும் அதில் திருட்டுத்தனம், இப்படி டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிருக்குது டெல்லி அரசாங்கம். இதை வந்து இன்ஸ்பயர் ஆகி நம்ம ஆள் திராவிட மாடல் இங்கே வந்து உருட்டுறாங்க. இது எந்த அளவிற்கு இந்த இண்டி கூட்டணியில் இருக்கிறவங்க இருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த செய்தி நமக்கு புலப்படுத்துது.